காலையில் எந்திரிச்சிட்டோம். எந்திரிச்சு எல்லாம் அந்த கடலில் குளிச்சுட்டு என்ன பண்ண போகிறோம்?
எந்த எந்த கடல்ல? எந்த கடல்ல?
rameshwaram rameshwaram கடலில்.
அந்த கடல் என்னமோ உங்க வீட்டுக்கு பின்னாடி இருக்க மாதிரி அந்த கடல்.
இப்போ நம்ம குடியிருக்க வீட்டுக்கு பின்னால் தான் இருக்கு. எல்லாம் எல்லாம் அங்கே போகலாம்.
வாங்க போலாம், வாங்க கைஸ் போலாம்.
அந்த கடலில் குளிச்சுட்டு என் பொண்டாட்டி பாவத்தை கரைக்கிறதுக்காக ஒரு இருபத்தஞ்சி தீர்த்தத்தில் குளிக்க போகிறோம்.
டயலாக் பாவ பாவத்தை கரைக்கிறதுக்கு தான் போறோம்.
வாங்க,
இது நியாயமாடா உனக்கு?
பாவம்.
அப்படியே கரைச்சி விட்டு வந்துடலான்ட்டு இருக்கோம்.
புரிஞ்சு போச்சு. இனிமேல் கொலையே பண்ண மாட்டேன். நீங்க ஆத்தாட்ட சத்தியம் பண்ணதை எப்படியோ ரகசியமா தெரிஞ்சுக்கிட்டானே வந்து உங்களுக்கு சத்தியத்தை பே கேன்சல் பண்ணி போடுடா, கேன்சல் பண்ணி விடுவேன்.
இப்போ வந்து அந்த கூட்டத்தில் போய் நம்ம சாமி கும்பிட போகிறோம். பாருங்க எவ்வளோ கொடுமையாக இருக்குது.
கோபுரத்துக்கு நேரா நிலா. இன்னைக்கு முதல் பிறை பாக்குறது நல்லது.
கூட்டத்தில் குளிக்கிறதுக்கு போயிட்டுருக்கோம் நாங்கள்.
ஆ காது கேக்.
அவங்க எல்லாம் பித்ருக்கள் பித்ருக்கள். ஜி என்னது நிலா வேற லெவலில், சி நிலா வேற லெவலில் இருக்குன்ற. இப்போ அதுக்கு பேர் தான் சூரியனா.
நைட்டு பார்த்த கடலை அது இருக்கு பாருங்க ஜம்முன்னு.
ஐயோ கடலுக்கு வந்தாச்சு பாருங்க, எல்லாம் பாருங்க, கேமரா பாருங்க, கேமரா பாருங்க, கடலுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு வந்து ஒரு பயங்கரமான குழியில போட்டுட்டு போய்கிட்டு இருக்கோம் நாங்கள். உங்கள் அப்பாவுக்கு இங்கே கொடுத்தே இல்லை. உங்கள் அப்பா வாழைப்பழத்தை உங்கள் அப்பா வாழைப்பழத்தை பார்த்தோன்னே உன் கீரை கீழே போட்டார் பத்தியா, அப்படித்தானே எப்பவுமே இருப்பார்.
உனக்கு வேணுமா?
ஒரு வழியாக குளிச்சுட்டு கோபுரத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம் எல்லாம் சாமி கும்பிட்றதுக்காக. இங்கே இந்த கேன் வந்து முன்னால் போகிறாங்களா, இந்த கேன் வந்து புனித நீர் வாங்கிட்டு போய் வீட்டில் தெளிக்கலான்ட்டு. எந்த நீர் தெளித்தாலும் இந்த புனித இந்த வீட்டில்
அடங்கப்பா.
ஏதாவது ஒளரு, ஏதாவது ஒளரு.
இருக்கிறத துரத்த முடியாது. அதான் இந்த வீட்டில் இருக்கிற இந்த இதை துரத்த முடியாது.
பைத்தியம் தானே உனக்கு. என்னப்பா நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ.
பைத்தியம் இல்லைண்ணே, மெண்டில்.
இந்த தீர்த்தத்தை நான் வாங்க பட்ட பாடு இருக்குது.
ஒண்ணு நம்ம
ஏறாத கிணறு இல்ல.
என்ன தீர்த்தம் இது?
ஓ வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்களா? நான் ஏதோ சொல்ல வர்றீங்களாட்டு நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன்.
இங்க பாருடா, இங்க காட்டுடா.
எப்படியோ rameshwaram கோயிலில் சிறப்பாக தரிசனத்தை முடிச்சிட்டோம். இதுக்கடுத்து தனுஷ்கோடிக்கு தான் போகிறோம். அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you guys.